மாமதுரையினுடைய திசை எதிர இந்த மாநிலத்தின் அரசியல் முழங்க மகத்தான மாநாட்டினை மார்க்சிஸ்ட் கட்சி இங்கே கூட்டியிருக்கிறது இது மாநாடு அல்ல பாசிஸ்டுகளுக்கு எதிரான மார்க்சிஸ்டுகளின் போர் முழக்கம் என்பதை இந்த மாநாடு அரைகூவி அழைக்கின்றது இந்தியாவில் வீழும் தத்துவமாக இந்த தேசத்தை பின்னோக்கி இழுத்துக் கொண்டிருக்கிற இந்துத்துவாவுக்கு எதிராக மதவரிக்கு எதிராக மனிதநேயத்தை நேயத்தை உயர்த்தி பிடிப்போம் வெறுப்பு அரசியலை முறியடிக்க அன்பை உயர்த்தி பிடிப்போம் அசமத்துவ அரசியலை முறியடிக்க சமத்துவ கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்போம் என்று உயர்த்தி பிடிக்கின்ற செங்கடல் இங்கே கூடியிருக்கின்றது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடுகிற மனமும் கருணையில்லா ஆட்சி கடிந்து ஒளிய போராடுகிற குணமும் கொண்டவன் தான் கம்யூனிஸ்ட் என்பதை உலகுக்கு உறக்க சொல்லுகிற கூட்டம் இங்கே கூடியிருக்கின்றது வறண்ட நிலத்தில் பெய்கிற மழை போல வாழ்க்கை செழிக்க மார்க்சிய மட்டுமே மாமருந்து என்று முழங்குகிற கூட்டம் இங்கே கூடியிருக்கின்றது அதானி அம்பானியின் கொள்ளை காடல்ல என் தேசம் கோடிக்கணக்கான இங்கே கூடியிருக்கின்றது நேற்றைக்கு முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்திலே வகுப்பு வகுப்பு வாரிய மசோதாவை மக்களவையில் நள்ளிரவு இரண்டரை மணிக்கும் மாநிலங்களவையில் நள்ளிரவு நாலரை மணிக்கும் நிறைவேற்றி இருக்கிறது மோடி அரசு வகுப்பு வாரியத்திற்கு தான் சொத்தை நன்கொடை கொடுக்க வேண்டுமென்றால் ஐந்து ஆண்டுகள் அவர் இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்று விதி செய்திருக்கிறது மோடி அரசு நாங்கள் கேட்கின்றோம் பாஜாக்காவுக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்றால் பாஜாக்காவில் ஐந்து ஆண்டு உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று விதி செய்வீர்களா மோடி அவர்களே இத்தனை கோடி எலெக்ஷன் பாண்ட் தேர்தல் பத்திரத்தை வாங்கி இருக்கிறீர்களே அவர்களெல்லாம் ஐந்து ஆண்டுகளாக பாஜகவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று விதி செய்தால் உங்கள் கஜானா அடுத்த நாளே காலியாகும் உங்களுக்கு ஒரு நியாயம் நாட்டுக்கு ஒரு நியாயம் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நியாயமா எல்லா அசமத்துவத்துக்கும் எதிராக வெறுப்பு அரசியலுக்கு எதிராக இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு நேர்ந்ததுதான் நாளைக்கு கிறிஸ்துவர்களுக்கு கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு இன்றைக்கு கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு நேர்வதுதான் நாளைக்கு பட்டியலின சமூகத்திற்கும் பழங்குடி சமூகத்திற்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் இந்த தேசத்தை வெறுப்பால் நிரப்பி பிரிவினைகளால் நிரப்பி எல்லா வகையிலும் பதட்டத்தை உருவாக்குகிற சூழலில் ஒரு பக்கம் சமூக பதட்டத்தையும் இன்னொரு பக்கம் கார்பரேட்டுகளின் கொள்ளை காடாக இந்தியாவையும் கார்பரேட்டு எதிராகவும் இந்து இரண்டு கரங்களில் இரண்டு வாளோடு அரசியல் களத்தில் விளையாடி கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளினுடைய அரசியல் போராளிகளினுடைய இந்த பெரும் மாநாட்டுக்கு அலைகடலனை இங்கே தோழர்கள் திரண்டிருக்கிறார்கள் சந்தொண்டர் அணிவகுப்பு இன்னும் மாநாட்டினுடைய முகப்புக்கே வந்து சேரவில்லை ஆனால் மொத்த நிரம்பி வழிகிறது கிலோமீட்டருக்கு அப்பால் வரை போக்குவரத்து முழுமையாக நின்று தோழர்கள் உள்ளே வர முடியாமல் திணறிக்கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மட்டுமல்ல இந்திய அரசியலினுடைய மாற்று தத்துவம் மார்க்சியம் மட்டுமே என்று முழங்குகிற கூட்டம் உலகின் எந்த சக்தியாலும் எங்களை ஒருபோதும் விளக்கி வாங்க முடியாது என்பது செங்கொழிகளுடைய நம்பிக்கை போராளிகளாக இந்த மதுரையில் சார்பாக உங்களை வருக வருகின்றோம் ஆண்டு காலம் மதுரை மண் விடுதலை போராட்டத்திற்கும் மதுரை மண் கம்யூனிஸ்ட இயக்கத்திற்கும் தந்த போராளிகள் தியாகிகள் கொஞ்ச நெஞ்சமல்ல பின்னால் இருக்கிற ஓடுகிற வைகையில் ஓடுவது வெறும் நதி வர்க்க போராட்டத்துக்கு கொடுத்த எங்கள் தோழர்களின் வைகையின் கரையில் வண்டியூர் மண்ணில இருந்து உங்களை அனைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டினுடைய வரவேற்பு குழுவின் சார்பில் வருக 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 என்று வரவேற்ற அமைகின்றேன் நன்றி